என்னுடைய குருநாதர் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட ஒரு சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி எனக்கு சில ஜாதகத்தில் சந்தேகம் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். சரி சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய ஜாதகத்தில் ராகுவை சனியும் பார்க்குது, ஆனால் ராகு தசை கடுமையான கெடு பலன்கள் எனக்கு நடந்துட்டுருக்கு, ரொம்ப சர்வைல் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். அதுவே என்னுடைய அண்ணன் ஜாதகத்தில், அண்ணன்னா கூட பிறந்த அண்ணன் இல்லை, பங்காளி முறைகள், சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள், அந்த மாதிரி முறையில் என்னுடைய அண்ணன் ஜாதகத்திலையும் ராகுவை சனி பார்க்குது. ஆனால் அவர் நல்லா தான் இருக்கிறாரு, ஒரு உயர் பதவியில் ஒரு அதிகாரமான பதவியில் நல்லா தான் இருக்காரு. அவருக்கு மட்டும் ஏன் ராகு நல்லது செய்யுது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ராகுவுடைய விதிகள் வந்து ஐயா சொன்னது வந்து சனியுடைய பார்வை வாங்கினா நன்றாக இருக்காது அப்படின்னு சொன்னார். ஆனால் இங்கே அது மேட்ச் ஆகலை அப்படின்ற மாதிரி ஜோதிட ரீதியாக சில சந்தேகங்களை கேட்டார். அதுக்கு நான் வந்து விளக்கம் கொடுத்தேன். அவர் டைமிங்லாம் கொடுக்கல, அவர் கிரகங்களை மட்டும் கேட்டேன். சரி நீங்கள் கிரகங்களை சொல்லுங்கள், உங்கள் அண்ணனுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன இருக்குது. அவர் செல்போன் தொலைபேசி சம்மந்தமாக அரசாங்க நிறுவனத்தில் ஒரு நல்ல உயர் பதவியில் இருக்கார் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். சரி அப்போ அப்படி சொல்லும்போது நான் என்ன கேட்டேன், சரி புதன் எங்கே இருக்காரு உங்கள் அண்ணனுடைய ஜாதகத்தில் அப்படின்னாரு. புதன் வந்து அங்கே கடகத்தில் சுக்கிரனோடையோ சுக்கிரன் புதன் செவ்வாய் அப்படின்னாரு. மூன்றாம் இடத்துல குரு இருக்கு. அப்போ புதன் சுபத்துவமாக தான் இருக்கு. ஓகே, நீங்கள் செல்போன் சம்மந்தமாக சொல்லும்போது அப்போ புதன் சுபத்துவமாக தான் இருக்குது. இந்த மாதிரி இது தொலைத்தொடர்பு இது சம்மந்தமான கிரகங்கள் வந்து புதன் நல்லா தானேப்பா இருக்குது, அது அவர் அந்த வேலை செய்யறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக தான் பொருந்தி வருது. சூரியன் 10ஆம் இடத்துல திக்பாலமாக இருக்கிறாரு. அப்போ அவர் அதிகாரமான பதவியில் இருக்கிறது. சூரியன் எங்கே இருக்காருன்னு கேட்கும்போது சூரியன் சிம்மத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது திக்பலமாக தான் இருக்கிறாரு, அதுவும் ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக தான் பொருந்தி வருது. அவருக்கு ஒரே ஒரு டவுட் என்னன்னாக்கா, இந்த சனியுடைய பார்வையில் ராகு இருக்கும்போது அவர் எப்படி வந்து தொடர்ந்து அந்த பதவியில நீடிக்கிறாரு, ஆனால் எனக்கு வந்து அதே சனி ராகுவை பார்க்கும்போது எனக்கு ப்ராப்ளம் வருது, என்னுடைய லைஃப் நல்லா இல்லை, அதுக்கு எப்படி ஜோதிட ரீதியாக விளக்கம் அப்படின்ற மாதிரி தான் கேட்டார். அது சம்மந்தமாக தான் நான் அந்த வீடியோவில் வந்து விளக்கலாம் நினைக்கிறேன். இது வந்து எனக்கு ஃபோன் பண்ண நபரோட அண்ணனுடைய ஜாதகம், ஓகேங்களா. இப்போ அவருக்கு 40 சம்திங் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ ராகு தசை வந்து அவருக்கு வந்து 2019 ஏப்ரல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ராகு தசை சனி புத்தி போயிட்டு இருக்கு. லக்னம் வந்து 21 டிகிரி, சூரியன் 9 டிகிரி, சந்திரன் 19 டிகிரி, செவ்வாய் 27 டிகிரி, புதன் 21 டிகிரி, குரு 16 டிகிரி, சுக்கிரன் 4 டிகிரி, சனி 28 டிகிரி, ராகு வந்து 19 டிகிரி. அவர் ஃபோனில் கிரகங்கள் மட்டும்தான் சொன்னார். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அந்த அந்த காலகட்ட ஜாதகங்களை போட்டு நான் இந்த டிகிரி எடுத்தேன், ஓகேங்களா.
அக்யூரேட்டான டைமிங் வந்து லக்ன புள்ளி வந்து அவ்வளோ அக்யூரேட் இல்லை. ஏன்னா நான் கிரகங்களை மட்டும் தான் சொன்னார், அவர் அக்யூரேட் டேட்டா பற்றி என்கிட்ட சொல்லலை. ஓகேங்களா? அவர் தொலைத்தொடர்பு சம்மந்தமாக ஒரு ஃபோன் சம்மந்தமான கம்பெனியில் ஒரு கவர்மெண்ட்டு பேசிஸில் ஒர்க் பண்ணுறார் அப்படின்னும் போது அதுக்கான காரக கிரகம் வந்து புதன். இங்கே புதன் பாருங்க, சுக்கிரனோட சேர்ந்து குருனுடைய பார்வையில் இருக்கிறார். குரு சுக்கிரன் இரண்டு சுபர்களுடைய தொடர்பையும் புதன் வாங்கியிருக்கிறதுனால வளர்பிறை சந்திரனோட வீட்டில் இருக்கிறார். புதன் சுபத்துவமா இருக்கிறார். அதனால புதனுடைய காரகமான செல்போன் சம்பந்தமான ஃபோன் சம்பந்தமான துறையில அவர் வேலை செய்து கரெக்டான சூட்டபிள் தான். ஓகேங்களா? ஜாதக ரீதியாக விதிகள் பொருந்தது. சரி, அப்போ தொலை தொடர்புக்கு நம்ம ஃபோனுக்கு இன்னொரு பாவக ரீதியா என்னங்க? கிரக ரீதியா புதன்னு நம்ம சொல்றோம். பாவக ரீதியா மூன்றாம் பாவகம் கம்யூனிகேஷன், தொலை தொடர்பு. இந்த இப்போ நம்ம ஒரு ஃபோன் பேசுகிறோம், காது வழியாக தான் நம்ம பேசுகிறோம். நமக்கு சவுண்டு வந்து நம்ம உடம்புல எதிர் வழியாக அப்சர்வ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காது வழியாக தான் அப்சர்வ் பண்ணுறோம். அப்போ காது வந்து மூன்றாம் பாவகம், எல்லா சவுண்டும் அது வழியாக தான் நமக்கு கேட்கும். அப்போ செல்ஃபோன் நம்ம காதில் தான் பேசுகிறோம். ஓகேங்களா? அப்போ மூன்றாம் பாவகம், மூன்றாம் பாவகம் சுக்கிரனுடைய தொடர்பாலையும் குருனுடைய இருப்பாலையும் மூன்றாம் பாவகம் அதீத சுபத்துவம், மூன்றாம் பாவக சுபத்துவம், கம்யூனிகேஷனுக்கு காரகனான புதன் சுபத்துவம். அப்போ இவர் வந்து ஃபோன் சம்மந்தப்பட்ட வேலையில செய்யறதுலையும் 10ஆம் இடத்துல சூரிய திக்பலமா இருக்கிறதாலையும் ஒரு அதிகார பதவியில இருக்கிறதையும் இவருடைய ஜாதகம் பொருந்தி தான் வருது. மூன்றாம் இடம் குரு சுக்கிரன் இரண்டு சுபர்களோடு சேர்ந்து மூன்றாம் இடம் அதீத சுபத்துவம். அதனால கம்யூனிகேஷன் ஃபோன் சம்பந்தமான துறையில அவர் ஒர்க் பண்றார். அதனால இந்த மூன்றாம் இடம் அதே மாதிரி பாருங்க, ராசிக்கு மூன்றாம் அதிபதி உச்சம் சனி. இது ராசிக்கு மூன்றாம் அதிபதி சனி உச்சம், லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி சனி உச்சம். ராசிக்கு மூன்றாம் அதிபதி, லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி சனி உச்சமா இருக்கிறாரு. மூன்றாம் இடத்தை குரு சுக்கிரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்குறாங்க. காலபுருஷனுக்கு மூன்றாம் அதிபதியே புதன் வராரு இல்லைங்களா? அதனால தான் ஒரு கம்யூனிகேஷன், எழுத்து, பாட்டு, இசை, இதெல்லாம் மூன்றாம் பாவகம். இந்த மாதிரி யூடியூப் சேனல் இது எல்லாமே மூன்றாம் பாவகம் தான். செல்போன், ஃபோன் எல்லாமே. அப்போ புதனுடைய காரக கிரகம் சுபத்துவமா இருக்கு. அவர் அதிகார பதவியில ஏன் இருக்காரு? 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமா இருக்கிறாரு. அதனால இவர் அதிகார பதவியில இருக்கிறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இந்த ஜாதகங்கள் நல்லா தான் பொருந்தி வருது. அவருக்கு என்ன ஒண்ணே ஒண்ணா, இந்த சனியுடைய பார்வையை ராகு வாங்கி இந்த ராகு தேசத்துல எப்படி அவர் நல்லா இருக்கிறார், அவர் பதவிகள் எப்படி தொடருது அப்படின்ற மாதிரி தான். அதுக்கு தான் அந்த தம்பிக்கு நான் சொன்னேன், ஜாதகத்துடைய குவாலிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த குவாலிட்டியை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அனலைஸ் பண்ணோம். ஒரு நல்ல குவாலிட்டியான ஜாதகங்கள்ல அவங்க ரொம்ப ஹை போஸ்ட் இருக்கும்போது பிரச்சனை வரும். அதுக்காக அவங்க ஜீரோ போயிட மாட்டாங்க. ஒரு படிநிலை குறையலாம், அதுக்காக ஜீரோ போயிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஜாதகத்துடைய குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். இங்க பாருங்க, லக்னம் வந்து இயல்பா இருக்கு.
லக்னாதிபதி பல முறை சொல்லியிருக்கிறார் ஐயா, லக்னாதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு அருகில் திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறது நல்ல யோகம். வளர்பிறை சந்திரனோட வீட்டில் இருக்கிறது நல்ல யோகம். லக்னாதிபதி இங்கே பலமாக இருக்கிறார். இங்க லக்னாதிபதி செவ்வாய் பாருங்க 27 டிகிரி வந்துட்டார். இன்னும் 3 டிகிரி போனா திக்பலம். விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமடையிட்டு கூட இங்க நீச்சமாகி திக்பலத்துக்கு பக்கத்துல இருந்து நல்லது நல்லதுன்னு பல முறை விதியா அவர் தான் சொன்னார். அதே மாதிரிதான் இங்க 27 டிகிரி இருக்கிறார் செவ்வாய், திக்பலத்துக்கு பக்கத்துல இருக்கிறார். சூரியன் திக்பலமாக இருக்கிறார். அதனால லக்னாதிபதி பலமாக தான் இருக்கிறார். இந்த விருச்சிக லக்னத்துல பிறந்து பருவத்துல சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாம் நடந்திருக்கு. யோக தசைகள்ல பிறந்திருக்கிறார். இவரு சரியான பருவத்துல எல்லாமே விரைவாக கிடைக்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா விருச்சிக லக்னத்துல பிறந்து சூரிய தசை நடந்திருக்குது, சந்திர தசை நடந்திருக்குது, செவ்வாய் தசை முடிஞ்சிருக்குது, எந்த பங்கமும் இல்லாத எல்லா தசையும் நடந்திருக்குது. இப்போ வந்து அவருக்கு ராகு தசை போயிட்டு இருக்கு. அடுத்தது குரு தசை இருக்கு. சனி வீடு கொடுத்தவன் உச்சமா இருக்கிறதுனால, உச்சனுடைய வீட்டுல குரு இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோகத்துல குரு தசையும் நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லா தசையிலும் நல்லா இருக்கிறதுனால தனித்தனியா கிரகங்கள் இருக்குது, பெரிய லெவலில் கெடுதல் இல்லாமல் இருக்கு. இந்த ஜாதகம் நல்ல குவாலிட்டியா இருக்கிறதுனால அவர் நல்ல ஒரு பதவியில நல்லா சௌகரியமான வாழ்க்கையில் இருக்காரு. சரி, ராகு தசை என்னப்பா டிஸ்டர்ப் பண்ணும், அது ஏன் டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்றது தான் அவர் கேள்வி. அதே மாதிரி பாருங்க, அவர் என்ன கேட்டார்னா, சரி ராகு வந்து இவருடைய ஜாதகத்துல சனியுடைய பார்வையில் இருக்க ரைட்டுப்பா, உங்களுடைய ஜாதகத்துல ராகு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டார். அவர் கேட்டதுக்கு, நான் வந்து மிதுன லக்னம், 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, லக்னத்திலே செவ்வாய் இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாருன்னாரு. அவருடைய ஜாதகத்துல மிதுன லக்னம், லக்னத்துல செவ்வாய், 4ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல சனி. இப்ப இங்க இருக்கிற ராகுவை செவ்வாயும் பாக்குறாரு, சனியும் பாக்குறாரு. இது மாதிரி ஜாதகம். இந்த ராகுவை செவ்வாய் பார்க்கறதும் சனி பார்க்கறதும் மிதுன லக்னத்துக்கு அந்த பலனும், இந்த சனி பார்க்கறதுக்கு பலனும் ஒண்ணா. அந்த பேசிக் வந்து கம்பாரிசன் வந்து ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கணும். மிதுன லக்னத்துக்கு கடுமையான பகைவரான செவ்வாய் வந்து லக்னத்திலே இருந்து 6ஆம் அதிபதியுடைய பார்வையை ராகு வாங்கியிருக்கிறார் இங்க இருந்து. ஓகேங்களா? 6ஆம் அதிபதியுடைய பார்வை ராகு இங்க வாங்கியிருக்கிறார். இது வந்து அந்த தம்பியோட ஜாதகம். லக்னத்துல இருந்து மிதுன லக்னம், செவ்வாய் 6ஆம் அதிபதியுடைய பார்வையை ராகு வாங்கியிருக்கிறார். சனி 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இருந்தாலும் ஒரு ஆஃப்ல 8ஆம் அதிபதியா செயல்படுவார். இது மாதிரி சனி செவ்வாய் தொடர்பு சேர்ந்து ராகு வாங்கும்போது 6-8 கனெக்ஷன் வருது அந்த தம்பி ஜாதகத்துல. இவருக்கு 6-8 கனெக்ஷன் வருதா? ஓகேங்களா? அந்த தம்பி ஜாதகத்துல அந்த ராகு 6-8 தொடர்பை வாங்கி விட்டார். ஆனா இந்த ஜாதகத்துல ராகு 6-8 தொடர்பை வாங்கவில்லை. காரக ரீதியாக சனி வந்து ராகுவை பார்க்கறது தப்பு தான். ஆனா ஆதிபத்திய ரீதியாக சனி வந்து 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி இங்க இங்க 6-8 கனெக்ஷன் வந்தது.
அந்த தம்பிக்கு ராகு கன்னியாராகு நல்லவர் தான் இருந்தாலும் அங்க 6-8 தொடர்பு வாங்கியிருக்கு. ஆனா இவருக்கு சனி மூன்றாம் அதிபதியா தான் பாக்குறாரு, நான்காம் அதிபதியா தான் பாக்குறாரு. சனி 6ஆம் அதிபதியா, சனி 8ஆம் அதிபதியா? அப்ப அந்த ஜாதகத்துக்கு ஒரு பலனும் இந்த ஜாதகத்துக்கு பலனும் நம்ம ஒன்னா எடுக்கலாமா? சரிப்பா, என்னதாம்மா நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ராகு இருக்கிறது வந்து மேஷ வீடு. இந்த இப்போ ராகு சிம்மத்துல இருந்தா யாரை பாதிக்கும்? தந்தையை கொஞ்சம் பாதிக்கும், இல்ல தந்தையை விட்டு தூரம் நகர்த்தும். கடகத்துல இருந்தா யாரை பாதிக்கும்? அம்மாவை பாதிக்கும், இல்ல அம்மா விட்டு தூரம் நகர்த்தும். அப்ப மேஷத்துல இருந்தா யாரை பாதிக்கும்? சகோதரர்களை பாதிக்கும். இங்க சனி யாரு? மூன்றாம் அதிபதி. ராகு தசை சனி புத்தி என்ன நடக்கும்? மூன்றாம் இடத்து பலனும் நான்காம் இடத்து பலனும் 12ஆம் இடத்து வழியா நடக்க போகுது. மூன்றாம் இடத்தின் வழியா செலவு வரப்போகுது, நான்காம் இடத்து வழியா செலவு வரப்போகுது. இளைய சகோதரனுக்கு செலவு செய்தல். மூன்றாம் அதிபதி 12 உதவிகள் 12ஆம் இடத்தின் வழியாக செலவாக போகுது. யாருக்கு உதவி செய்ய போறோம்? இளைய சகோதரர்களுக்கு உதவி செய்யறதன் மூலியமா தன விஷயங்கள் விரயமாகலாம். நான்காம் இடம் அம்மாவுக்கு செலவுகள் ஏற்படலாம், வீடால செலவுகள் ஏற்படலாம், வாகனத்தால செலவுகள் ஏற்படலாம். நான்காம் இடம் மனைகள், சொத்துக்கள், அது சம்பந்தமான விரயங்கள் ஏற்படலாம். இதுதான் சனி புத்தி. இங்க 3 4 பலன் தான் வரும். இங்க 6 8 கனெக்ஷன் வருது. அவர் வந்து ராகு தசையில 0 ஆயிட்டு வேலையெல்லாம் இல்லாம வீட்டுல இல்லாம எப்படி வேலையில இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதை தான் 6 8 தொடர்புன்றது வேற. இயல்பா இருக்கக்கூடிய 3 4 நீங்க காரக ரீதியாக தொந்தரவுப்படுத்தினால்தான் சகோதரர் விஷயங்கள் தொந்தரவாகும். ஏன்னா இது மேஷ பாவகம், சகோதரர்களுக்கு பிரச்சனை, சகோதரர்கள் சரியில்லை, சகோதரர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இங்க சகோதர பாவகம் சனி செவ்வாயால் பாதிக்கப்பட்டிருக்குது, சகோதரர்களால் பிரச்சனை இருக்கும், சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, சகோதரர்களுக்கு உதவி செய்ய போய் இவருக்கு விரயங்கள் ஏற்படும். ஓகே, சகோதரர்களால் விரயம், மூன்றாம் பாவத்தின் வழியாக இளைய சகோதரர்களால் விரயம், சனியினுடைய காரக வழியில் விரயங்கள் ஏற்படும். ஓகேங்களா? ஆனா 6 8 கனெக்ஷன் எங்க வந்தது? அவருக்கு மிதுன லக்னத்துக்கு செவ்வாயும் சனியும் ராகுவை பார்த்து அவருக்கு ராகு தசை 6 8 கனெக்ட் தொடர்போடு நடத்துறதும் இந்த ஜாதகம் ஒண்ணா. அதுதான் ஒவ்வொரு ஜாதகமும் வித்தியாசமா நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகமா இருக்கு. அவருக்கு லக்னத்துல வந்து 6ஆம் அதிபதி வந்து லக்னம் பாவத்துவமா போயிடுச்சு, லக்னம் வந்து பலம் இல்லை. ஆனா இங்க லக்னாதிபதி பலமா இருக்கிறாரு. 10ஆம் இடம், இங்க 10ஆம் இடம் பங்கம் இல்லாத இருக்கு. இங்க பதவி, பட்டம், பதவி, அதிகாரம் கொடுக்கக்கூடிய 10ஆம் இடம் பங்கப்பட்டு இருக்குதா? 10ஆம் இடம் தொடர்பே இல்லை. இந்த சனி வந்து ஆதிபத்திய ரீதியாகவும் ஒரு பலன் எடுக்கணும், காரக ரீதியாகவும் ஒரு பலன் எடுக்கணும். காரக ரீதியா மேஷ பாவத்தை சனியை ராகு தொடர்பு கொடுத்து சகோதரர் ரீதியாக இது மூத்த சகோதரர்கள் வச்சுக்கலாம், இல்லை பெரியப்பா மக்கள்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவங்க மூலியமா அவங்களால ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி. சரி, சனியாச்சே காரக ரீதியா வேலைக்காரர்களாக ஏதாவது பாதிப்பு வரும்னு பார்த்தா சனியுடைய வீடுகள் சுபத்துவமா இருக்கு.
சனியுடைய வீடுகள் ரெண்டு குரு சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். அப்ப வேலைக்காரர்களாக அட்டமாதிபதி புதன் வந்து இங்க பார்க்கிறார் என்ற அமைப்புல சின்ன சின்ன தொந்தரவுல தான் இருக்கும். பெரிய லெவல்ல சனியுடைய காரகமான வேலைக்காரர்களுடைய தன்னுடைய கீழே இருக்கக்கூடிய வேலைக்காரர்களோட பிரச்சனை அந்த அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனியினுடைய வீடுகள் சுபத்துவமா இருக்கு. இந்த பாவக சுபத்துவம், சனியினுடைய பாவக சுபத்துவம். இந்த இன்னொரு சனியின் வீட்டை சூரியன் தான் பார்க்கிறாரு. இங்க அட்டமாதிபதி புதன் பார்க்கறதுல ஒரு சிறு தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனியினுடைய பாவகங்கள், சனியின் மூலியமா பிராமண வரணும்னா சனியுடைய பாவகங்கள், சனியுடைய வேலைக்காரர்கள், சனியுடைய காரக வழியா பிரச்சனை, சனியுடைய வீடுகள் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க வேண்டியது. ஓகேங்களா? அதனால இங்க வந்து இந்த ராகுதசை சனி புத்தியில 3ஆம் வீட்டு பலன், 4ஆம் வீட்டு பலன், 12ஆம் வீட்டு வழியாக விரயங்கள் நடக்கும். ஆனா இந்த ஜாதகமே வேலையே இல்லாம வீட்டுல இருக்கிற அமைப்புல இங்க ராகுதசையில நடக்காது. ஓகேங்களா? இது ராகுதசை சனி புத்தியில மட்டும் தான். ஏன்னா இவர் 6ஆம் அதிபதி இல்லை, இவர் 8ஆம் அதிபதி இல்லை. அந்த சின்ன வேரியேஷனை புரிஞ்சுக்கணும் நம்ம. அவரு ஜாதகத்துல 6 8 காம்பினேஷன் வேற. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நம்ம தனித்தனியாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவர் இப்போ ஒரு ஃபோன் சம்பந்தமான கம்பெனியில் நல்லா அதிகாரமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து இங்கே திக்பலமாக இருக்கிறதுக்கும், 3ஆம் பாவகம் சுபத்துவமாக இருக்கிறதுக்கும், காரகனாகிய புதன் வலுத்து இருக்கிறதுக்கும், அவர் செய்யக்கூடிய தொழிலுக்கும் எல்லாமே கரெக்டாக தான் பொருந்தி வருது. எனக்கு தெரிஞ்ச விருச்சிக லக்னம் கூட நான் பார்த்துருக்கேன். இந்த சனி புத்தியில பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்து பலனும் 12ஆம் இடத்து 4ஆம் இடத்து பலனும் 12ஆம் இடத்து வழியா விரயங்கள் நடக்கும். இளைய தம்பிகளால் இளைய சகோதரர்களுக்கு இவங்க ஏதாவது செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு கடை வச்சிருக்கேன், சனியுடைய காரக தொழில ஒரு கடை வச்சிருக்கேன், அந்த கடையை வந்து அவர் தம்பிக்கு சரி நீ கொஞ்சம் கஷ்டப்படுறப்பா, நீ கொஞ்சம் வச்சுக்கப்பா அப்படின்ற மாதிரி தரலாம். ஒரு சொத்துக்கள் தரலாம். 4ஆம் பாவ அதிபதி இந்த மாதிரி இருக்கிறதுனால ஏதோ ஒரு வாகனம் கூட தம்பிக்காக கொடுக்கலாம். அந்த மாதிரி சில செலவுகள், சில விரயங்கள் இந்த ராகுதசை சனி புத்தியில நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு சனி இங்க இருக்கிறது நல்லதுதான். ஒரு பாபராகி உச்சமடைந்தா 6 8 12 உச்சமடைகிறது விதி. அந்த அடிப்படையில இந்த விருச்சிக லக்னத்துக்கு சனி வந்து 12ஆம் இடத்துல உச்சமாகி கேதுவோடு சேர்ந்து சூட்சுமளவோடு இருக்கிறது சனிக்கு நல்லது, சனி தசைக்கு நல்லது. அப்படியே சனி பெரிய யோகா செய்திருவாரா, என்ன செய்திருப்பாரு? 3ஆம் வீட்டு பலனும் 4ஆம் வீட்டு பலனும் தான் செய்திருவாரு. ஆனா அதை விட முக்கியம், ஒரு கிரகம் உச்சமாச்சுனாக்கா அந்த வீட்டுல கிரகம் இருக்கிற கிரகம் நல்ல யோகத்தை செய்கின்ற அமைப்புல 5ஆம் அதிபதியான குரு நீச்சபாங்கி உச்ச சனியுடைய வீட்டுல இருக்கிறதுனால நீச்சபாங்க ராஜயோகத்துல இந்த குரு தசை அட்டகாசமா இருக்கும். சனி உச்சமானாலும் அவருடைய வீட்டுல கிரகம் இருக்கிறது நல்ல யோகம். ஓகேங்களா? இந்த குரு தான் இந்த சனி தசை சூட்சும இருந்தாலும் அவர் ஆதிபத்திய விசேஷம் இல்லாதது. ஆனா விருச்சிக லக்னத்துக்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லை, 2 5 கூடிய ஆதிபத்திய விசேஷம் இல்லை. குரு உச்சனோட வீட்டில் இருக்கிறது குரு தசைக்கு நல்லா அழகான நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குன்றதுக்காக இந்த குரு இங்க இருக்கிறது நல்ல அமைப்பு. உச்சனோட வீட்டில் கிரகம், ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னா அந்த வீட்டில் கிரகம் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஓகேங்களா? இந்த ஜாதகம் நல்லா தான் பொருந்தி வருது. இந்த ராகுதசை சனியுடைய பார்வை ஒன்று காரக ரீதியா சகோதரர்களுக்கு கெடுதல் நடக்கும். மேஷம் காரக ரீதியா சகோதர காரர்களுக்கு கெடுதல் நடக்க தான் செய்யும். ஆனா ஜாதகமே வேலை இல்லாம வீட்டில் இருப்பாரா? 10ஆம் பாவமும் கிடையவே இல்லை. லக்னாதிபதி வலுவா இருக்கிறாரு. சுத்தமா வந்து அந்த அளவுக்கு போறதுக்கு அவர் அந்த மாதிரி தான் கேட்டாரு. அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருடைய ஜாதகத்துல சனி செவ்வாய் பார்த்துட்டு 6-8 கனெக்ஷன், இங்க 6-8 கனெக்ஷன் இல்லை. 6-8 கனெக்ஷன் வந்தாதான் அந்த மாதிரி. இங்க 6-8 ஆதிபத்திய ரீதியாகவும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் அவருக்கு ஃபோன்லேயே நான் அவருக்கு சொன்ன விளக்கம். ஓகேங்களா? இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.